நம்ம ஏன் எழும்புறது இல்லைன்னா, நம்ம யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை எழுப்பி விடணும்னு வெயிட் பண்றோம். ஐயோ அம்மா எலும்பு எலும்புன்னு நம்மளை தூக்கி விடணும். அப்படி நீங்கள் எதிர்பார்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களால் எழும்ப முடியாது. நீங்கள் என்ன செய்யணும்? நீங்களாக தான் எழும்பணும். ரெண்டாவது, இன்னும் வேற யாராவது வந்து வெயிட்டிங் ஃபார் சம்படிஸ் அப்ரூவல்னு எழுதியிருக்கேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யாராவது வந்து உனக்கு ஒரு அழைப்பு இருக்குன்னு சொல்லணும், அது வரைக்கும் நம்ம எழும்ப மாட்டோம். யாராவது வந்து என்ன சொல்லணும்? உனக்கு அழைப்பு இருக்குமா அப்படி வந்து சொன்னாதான் செய்வீங்களா? அழைப்பே தேவையில்லை சுவிசேஷம் சொல்றதுக்கு. சுவிசேஷம் சொல்வதற்கு நல்லா கவனிங்க, சுவிசேஷம் சொல்வதற்கு ஒரு அழைப்பு இல்லை. அது ஒவ்வொருவர் மீதும் விழுந்த ஒரு கட்டாயம். கர்த்தர் ஜீவனுள்ளவர், கர்த்தர் எனக்காக மரித்தார், கர்த்தர் உனக்காக மரித்தார் என்று சொல்றதுக்கு ஒரு அழைப்பு தேவையில்லை. ஒரு அழைப்பு தேவையில்லை. ஒருவேளை என்ன மாதிரி ஒரு அழைப்பு வேணும்னா அது ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் உங்களை கொண்டு போயிடுவார் அந்த அழைப்புக்குள்ள. அதுக்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, நீங்கள் கஷ்டப்பட வேண்டியது இல்லை. ஸோ யாரோ ஒரு க்ரீன் சிக்னல் கொடுக்கணும். என்னது க்ரீன் சிக்னல்? அந்த க்ரீன் சிக்னல் பார்த்துருக்கீங்களா? நம்ம பார்த்துட்டே இருப்போம். அந்த க்ரீன் சிக்னலுக்கு பக்கத்தில் ஒரு லைட் எரியும். அங்கே வந்து செகண்ட்ஸ் போடுவாங்க. 20 செகண்ட்ஸ் ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு. எப்படி ஸ்டார்ட் ஆகும்? 20, 19, நம்ம கண்ணு பார்த்துட்டே இருக்கும்போது 20, 19, 18, 17 அப்படி வந்து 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 ஜீரோவில் முடிஞ்சிடும். நம்ம எல்லாம் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? அந்த 20லேருந்து 0 வர்ற வரைக்கும் பார்த்துட்டே இருப்போம். 0 வந்தப்புறம் என்ன செய்ய முடியாது? ஒன்றும் செய்ய முடியாது. ஆகையால் என்ன செய்யணும் தெரியுமா? அந்த அழைப்பு இருக்கும் பொழுதே உங்கள் கிளாக்கு நின்று போடுறதுக்கு முன்னதாக, உங்கள் கிளாக்கு நிற்கிறதுக்கு முன்னதாக ஓடுங்க. நிற்கிறதுக்கு முன்னதாக ஓடுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு ஓடுங்க. கர்த்தருக்காக ஏதாவது செய்யுங்க. இன்னும் அடுத்தது நம்ம வந்த மூணாவதாக, அடுத்தது அடுத்தவங்க நம்ம வாழ்க்கையே ஓட்ட விட்டுறோம். அப்படின்னு அர்த்தம் என்னது? உங்க வாழ்க்கையை நீங்க தான் ஓட்டணும். யாரோ ஒருவர் வந்து உங்க வாழ்க்கையை ஓட்டக்கூடாது. நம்ம அடுத்தவங்க நம்மளை வந்து அதை செய்ய வச்சு, இதை செய்ய வச்சு, அதை செய்ய வச்சு நம்ம என்ன செய்திடுறோம்? நம்ம வாழ்க்கையை இழந்துடுறோம். யார் நம்ம வாழ்க்கையை ஓட்டணும் தெரியுமா? கர்த்தர் நம்ம வாழ்க்கையை ஓட்டணும். கர்த்தர் நம்ம வாழ்க்கையை நடத்தணும். கர்த்தர் நம்ம வாழ்க்கையை நடத்த வேண்டும். அதான் நான் சொல்லி எழுதியிருந்தேன், you are make others to run your life. உங்கள் வாழ்க்கையை அடுத்தவங்களை ஓட விடாதீங்க, ஓட்ட விடாதீங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னு சொன்னால், நான்காவதாக நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு நினச்சிடுறோம் நம்ம.
ஐயோ அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, அவங்கள திருப்திப்படுத்த முடியலையே, இவங்கள திருப்திப்படுத்த நிறைய பெண்கள் செய்கிற தவறு இதுதான். வீட்டில் இருக்க எல்லாரையும் நீங்கள் திருப்திப்படுத்த முடியாது. உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் போயிட்டே இருங்க. அடுத்தவங்க வந்து ஓ நீ செஞ்சது கரெக்டுன்னு சொல்றதை கேட்கறதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. நம்ம வந்து என்ன செய்யறோம், நம்ம செய்யறது அதுதான் தவறு. நம்ம வந்து எல்லாரும் நம்மளை ப்ளீஸ் பண்ணணும், அடுத்தவங்களும் நம்மளை ப்ளீஸ் பண்ணணும். அப்போ அவங்க வந்து ஏதாவது நீ செஞ்சது சரியில்லைன்னு சொல்லுவோ, நீங்கள் உடனே டிப்ரெஸ் ஆயிடுவீங்க. ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களே, அப்படி சொல்லிட்டாங்களே, ஐயோ எனக்கு கஷ்டமாக இருக்கே, எனக்கு மனசுக்கு வேதனையாக இருக்கே, இப்படி தான் அழுறீங்க. நான்லாம் அதை விட்டு ரொம்ப நாளாச்சு. யார் என்னமோ சொல்லிட்டு போங்க. முதல்ல நான் ஸ்டார்டிங்கில் ஊழியத்துக்கு வந்து ஊர் சுத்த போகிறா, எங்கே போகிறா? ஊர் சுத்த போகிறா. எனக்கு கொஞ்ச நாள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ நம்ம ஊழியத்துக்கு போகிறோம், நம்மளை ஊர் சுத்த போகிறோம். என் பிள்ளைங்களை கூப்பிட்டு, ஏய் உங்கள் அம்மாட்டெல்லாம் சண்டை போடுங்க, ஏன் போகிறான் எங்களெல்லாம் விட்டுட்டுன்னு சொல்லி என் பிள்ளைங்க வந்து, மம்மி அவங்க அப்படி சொன்னாங்க மம்மி, நீ ஏன் அப்படி போகிறான்னு சொன்னாங்க அப்படி சொல்லி சொல்லி எல்லாம் வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க. அப்போ என் பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கர்த்தர் நல்ல வீட்டில் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆளை கொடுத்தார். என்னை விட நல்லா பார்த்துக்கொள்கிற ஆள் இப்போ வரைக்கும் இருக்காங்க. சொல்லப்போனால் நானே கல்யாணம் பண்ணி கொடுத்து, என் பெரியப்பா மகனையே கல்யாணம் பண்ணி கொடுத்து எனக்கு அண்ணி ஆயிட்டாங்க. அப்படி கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? அவங்க எல்லாம் வாய் அடைக்கிற மாதிரி செஞ்சிருவார். என்ன நடந்துச்சு? அதுக்கப்புறம் கர்த்தர் என்னை பயன்படுத்த ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் என்கிட்டயே வந்து ப்ரேயர் ரிக்வஸ்ட் சொல்ல ஆரம்பித்தாங்க. என் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஜெபம் பண்ணிக்கிட்டியா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அண்ணி ஒரு வாட்டி பேசினா நல்லா இருக்கும். கடைசியில் என்கிட்டே வந்துச்சு சில கவுன்சிலிங் எல்லாம். உங்களை தேடி வரும்படி கர்த்தர் செய்வார். உங்களை கர்த்தர் உயர்த்துவார். நீங்கள் வந்து என்ன செய்யணும்? எப்பவுமே கூட கர்த்தர் உங்களை எப்படி நடத்துகிறாரோ, எப்படி நடத்துகிறாரோ அதன்படி நீங்கள் போங்க. இந்த கழுகு குஞ்சுகள் வந்து எப்படி இருக்கும்? முதல்ல தடுமாறி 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 விழும். ஆனால் விழுந்துட்டு என்ன தெரியுமா செய்யும்? அங்கேயே இருக்காது, மறுபடியும் எழும்பி பறக்க ட்ரை பண்ணும். பறக்க ட்ரை பண்ணி ரெக்கையை அடித்து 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 தான் அதுக்கு ஒரு நாள் நல்லா பறக்க தெரிஞ்சிருமா. அப்படியே இருக்கிற கூட்டிலேயே உட்கார்ந்துருந்தா அந்த கூட்டிலேயே அந்த கழுகு குஞ்சுகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த கழுகு என்ன தெரியுமா செய்யும்? கூட்டை கலைத்து விடுமா.
கூட்டை கலைச்சாதான் என்ன செய்யும்? அது பறக்க படிக்கும். அந்த மாதிரி தான் சில நேரம் கர்த்தர் சில நேரம் நம்ம கூட்டை கலைத்து விடுவார். ஏன் தெரியுமா? நம்மெல்லாம் பறக்கணும். பறந்துடாதீங்க, யாரும் பறந்துடாதீங்க, ரெக்கை இல்லை நமக்கெல்லாம். ஆகையால் நம்ம பார்க்கிறோம், நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம எல்லாம் கழுகு குஞ்சுகளை போல நாம் இருக்க வேண்டும். நானும் ஸ்டார்டிங்கில், ஊழியத்தின் ஸ்டார்டிங்கில் எனக்கு பேசவே தெரியாது தெலுங்கில். நான் தப்பாக தப்பாக பேசுவேன். என்னை பார்த்து எல்லாம் சிரிப்பாங்க, ஐயோ நான் தப்பாக பேசுகிறேனே, எனக்கு பேச தெரியலையே, பேச தெரியலையே. அடுத்த முறை அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணுவேன். அப்படியே கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி இப்போ நான் தமிழ் பேசுகிறதுக்கு யோசிக்க வேண்டியிருக்கு. தெலுங்கில் வருது மைண்டில். ஆனால் தெலுங்கு பேசாமல் கஷ்டப்பட்டு உங்கள்கிட்ட நான் தமிழில் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ தெலுங்கு அந்த அளவுக்கு ஃப்ளூவெண்ட்டாக வாசிக்க, எழுத, படிக்க எல்லாம் வந்துருச்சு. எத்தனையோ ஆயிரக்கணக்கான பிரசங்கங்கள் பேசிவிட்டேன். ஆகையால் நம்ம என்ன செய்யணும்? நம்ம எல்லாரும் நம்முடைய இல்லை இருக்கிற தூசியை உதறிவிட்டு எழுந்திருக்க வேண்டுமாம். ஏசாயா 52:2 சொல்லப்பட்டிருக்கிறது, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமார்த்தியே உன் கழுத்திலுள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க மேல என்னென்ன கட்டுகள் இருக்கிறதோ, கட்டுகள் என்னெல்லாம் இருக்கிறதோ, என்னெல்லாம் உங்களை தடை பண்ணுகிறதோ, அவை எல்லாவற்றிலும் இருந்து நீங்க என்ன செய்யணும்? நீங்க அதிலிருந்து எழுந்திருக்க வேண்டும். நீங்கள் பிரகாசிக்கிறதற்கு. நமக்கு எல்லாருக்கும் எத்தனை வாழ்க்கை இருக்குங்க? ஒரே ஒரு வாழ்க்கை. எத்தனை வாழ்க்கை? எத்தனை வாழ்க்கை சொல்லுங்க? இந்த ஒரே வாழ்வை நம்ம நல்லா வாழ்ந்து முடிப்போம்.